Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற maaman படத்தோட விமர்சனம். maaman maaman எல்லாருக்குமே தாய் maaman, அப்புறம் அம்மாவோட சின்னம்மா பசங்க, பெரியம்மா பசங்க, இவங்க எல்லாமும் மாமனாக வருவாங்க. ஆனால் தாய் maaman அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லைங்க, தமிழ் உறவுகள்லேயும் ஒரு முக்கியத்துவமான ஒரு இடம் உண்டு. அவங்க மடியில தான் நம்மளை உட்கார வச்சு காது குத்துவாங்க. இன்னும் பெயர் சூட்டுறது கூட. அது இல்லாமல் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை கட்டி கொடுக்குறாங்கன்னா கூட தாய் maaman சீரு அது இதுன்ட்டு இப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கதை தான் இந்த maaman கதை. ஏன்னா இந்த கதையை எத்தனையோ படத்துல பார்த்துருக்கோமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுல இது டிஃப்ரெண்டான ஒரு கதை. ஆமா, அதுவும் இந்த கதையை சூரி அவர் தான் யோசிச்சிருக்கிறாரு. ஆனா படமா பாண்டியராஜோட அசிஸ்டன்ட் பிரசாந்த் பாண்டியராஜ் பாண்டியராஜன் அவர் வந்து இயக்கியிருக்கிறாரு. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அக்கா தம்பி, பாசத்துக்குரிய அக்கா தம்பி. அக்காவுக்கு பத்து வருஷமா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை. தம்பி அக்காவோட துடிச்சு போய் திரிஞ்சிட்டு இருக்காப்புல. அக்காவுக்கு அடிக்கடி மலடி பட்டம் கிடைக்குது அப்படிங்கிறனால அக்காவும் வாழ்க்கையை வெறுத்து போயிருக்காங்க. இந்த டயத்துல கடவுளா பார்த்து கொடுத்த வரும் போல அவங்க வயிற்றுல ஒரு பூச்சி புழு தங்குது. ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. அங்க எல்லா டாக்டரும் நீ ரொம்ப கொஞ்சம் ஏஜ் ஆன பிறகு வந்து இருக்கீங்க, உங்களுக்கு இந்த கரு தங்குறதுக்கு அறுபது பர்சன்டேஜ் தான் பா பாசிபிலிட்டி இருக்கு, எழுபது பர்சன்டேஜ் தான் இருக்கு எண்பது தான் இருக்குங்கிறாங்க. இந்த குழந்தைய எப்படியாவது உண்டாக்கிடணும்னு சொல்லி அக்காவும் தம்பியும் அரும்பாடு எம்பாடு ஒம்பாடு ஒம்பாடு பட்டு குழந்தை வெளியில வர்றப்பயே குழந்தைக்கு தலை சுத்தி பிறந்தது, மாலை சுத்தி பிறந்தது. நம்ம ஊர் பக்கம்லாம் தலை சுத்திம்பாங்க, சில ஏரியாக்கள்லாம் மாலை சுத்தி பிறந்துப்பாங்க. அதாவது இந்த தொப்புள் கொடி வந்து தலையை சுத்தி பிறந்துருவாங்க. அதனால தாய்மாமனுக்கு ஆகாது. எப்படி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தா தாய்மாமனுக்கு ஆகாதுன்னு அது மாதிரி இந்த தலை சுத்தி பிறந்தா பெரும்பாலும் ரோகிணி நட்சத்திர குழந்தை தான் ஒரு வேளை அப்படி பிறக்குமா என்னமோ. நம்ம சாஸ்திரங்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பா சயின்ஸ் ரீதியாகவும் ஒரு காரணம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி சொன்னோன்னே, ஏ நீ பார்க்கக்கூடாது தாய் மாமா அப்படின்னோடனே நானே பார்த்துருக்கேன். ரோகிணி நட்சத்திரம் எப்படி கிருஷ்ணனுக்கு வந்து கம்சன் தாய் மாமா ஆகாதோ அந்த மாதிரி தான் அப்படின்னோடனே சூரிய வந்து குழந்தைய பார்க்கக்கூடாதுன்னு எல்லாம் துரத்தி அனுப்புறாங்க. ஆனா அங்க இருக்கிற ஒரு டாக்டர் ஒரு அக்கா மேல வச்சிருக்கிற பாசம், அக்காவுக்கு குழந்தைக்காக இருந்த தவம் எல்லாத்தையும் பார்த்துட்டு, நீங்கப்பா போங்க, தாய்மாமனுக்கு ஆகாதுன்னா கவலைப்பட வேண்டியது நான் தானேன்னு அந்த கவலையோட ஒரு காதலையும் சொல்லி அனுப்புறா. அப்போ அங்க தாய்மாமனுக்கு குழந்தை பிறகுது, இங்க காதலையும் அந்த தாய்மாமனுக்கோட அக்காவுக்கு குழந்தை பிறகுது, இவர் தாய்மாமன் ஆகிறார். இந்த பக்கம் ஒரு பொண்ணுக்கு முறை மாமனும் ஆகிறார். ஆமா, இதான் ஹீரோயின். எப்படியா டாக்டர் பொண்ணு எப்படியா சூர்யா கட்டும் அப்படின்லாம் நீங்க யோசிக்க கூடாது. கதைக்கு லாஜிக் பார்க்கக்கூடாது இல்லைங்களா? சூரியம் படித்தவர். ஆனால் இந்த படத்துல எந்த ஆம்பளையுமே வேலைக்கு போற மாதிரி தெரியல, அது ஒரு குறையா தெரிஞ்சுது. ஹீரோயினோட அப்பாவா ஜேபி வேற, அவரும் அப்படிதான். ராஜகுரன் சரா சர்வகாலமும் பாலசரவணனோட சேர்ந்து குடிக்கிறாரு. பாலசரவணனும் சூரி இந்த பட்டாளத்தோட சேர்ந்து இருக்கிறாப்புல. இது ஏற்கனவே குழந்தை இல்லாம அவதிப்படுற தம்பதிகளா ராஜகிரனும் மனைவி விஜய் சந்திரசேகரையும் காமிக்கிறாங்க. ஊரே அந்த குடும்பத்தை சப்போர்ட் பண்ணுது. அங்கே போய் ஏதாவது நல்லது கெட்டதுன்னா கலந்துக்குது. இவங்க வீட்டு நல்லது கெட்டதுக்கும் அவங்கள முதல்ல ஒதுக்கி வைக்காம கூப்பிடுது. இது ஒரு பக்கம். அவங்களுக்குள்ளார ஒரு சென்டிமெண்ட் ஒரு சீன்ஸ் வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் வருது. இப்போ பாலசரவணன் அங்கங்க சூரி இப்போ ஹீரோ ஆயிட்டார் இல்லையா, அவர் ரொம்ப காமெடி பண்ண மாட்டேங்கிறாரு. சந்தானம் படம்னா சந்தானம் காமெடியும் பண்ணி ஹீரோவாகவும் இருப்பாரு. சூரி காமெடியை விடுதலையோட நிறுத்திட்டாரு. இந்த படத்துல அந்த காமெடியை வந்து பாலசரவணன் பாத்துக்கிறாரு. சரி, பாலசரவணன் இருக்கிறாரு, மேனேஜ் பண்ணுவாருன்னா அவரையும் நாலு சீனுக்கு அப்புறம் காணாம அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவர் கல்யாணத்துக்கு தான் வர்றாரு. இப்போ சூரி வந்து தலை சுத்தி பிறந்தாலும் குழந்தை பிறந்தாலும் அக்காவுக்கு தனக்கு காதலி கிடைச்சாலும் அந்த குழந்தை மேல உயிரை வச்சிருக்கிறாரு. அக்கா பையங்கிறனால அதை விட உயிரை வச்சிருக்காரு. ஒரு கட்டத்துல இந்த உயிரை வச்சிருக்கிற விஷயமே வினையாகி போகுது. அக்கா பையன் அப்பாட்ட கூட உட்கார மாட்டேங்கிறான், அம்மாட்ட கூட இருக்க மாட்டேங்கிறான். தாய்மானோடய தூங்க எந்திரிக்க எல்லாம் சாப்பிட அவரை மாதிரியே தீபாவளி பொங்கல்லாம் ட்ரெஸ் போட்டுக்க. இப்போ இவருக்கு டாக்டரோட காதல் கல்யாணத்துல முடியுது. பெரியவங்கெல்லாம் பார்த்து முதலிரவே நடக்காம தள்ளி தள்ளி போகுது. காரணம் இந்த குழந்தை. நீங்க ஒண்ணு யோசிக்கலாம், ஏன்டா டேய் பகல்ல அவன் ஸ்கூலுக்கு போக மாட்டானா, அப்ப படுத்து எழுந்துட்டு போக வேண்டியதானே அப்படின்ட்டு. அதெல்லாம் இல்லை, படம் கொடுமை. அதெல்லாம் என்னமோ தெரியல, டேரக்டர் யோசிக்கல. ஒருவேளை கிராமங்கிறனால பகல்ல விரும்பலையா என்னவோ தெரியல. அந்த பிள்ளைய விட்டு இவர் விலகி வரணும். இவர் விலகுறாரு. பொண்டாட்டிக்கு ஊர்ல இருந்து மதுரை ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் வேலை டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது, போறாங்க. போன இடத்துல அங்க ஒரு திகில், பொண்டாட்டி வேணும்னே டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இங்க வந்திருக்கான்ட்டு. இங்க ஒரு திகில், சூரி காணாம போனதுக்கு அந்த பையனுக்கு என்ன காரணம் சொல்லப்படுதுங்கிறது. இந்த ரெண்டு திகிலும் ரெண்டு வீட்டுக்கும் தெரிஞ்சு அதன் பிறகு எப்படி பூகம்பம் பிடிக்குது, அந்த பையனும் சூரியும் திரும்பி சேர்ந்தாங்களா, அந்த பையனுக்கு அப்பா வசதியா மாமா வசதியா, இதன் பிறகு சூரிக்கும் குழந்தைகள் இருந்துச்சா இல்லையா, இப்படி பல்வேறு வினாக்களுக்கு வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடையளிக்க முயற்சி பண்ணி அதில் பாதி தேறி இருக்குது. காரணம் இயக்குனர் பாண்டியராஜோட உதவி, பாண்டியராஜ் அவருடைய உதவி பசங்க பாண்டியராஜ் உதவியாளர்னு நம்ம நிறைய எதிர்பார்ப்போட போனோம். ஆனால் அவரு அவர் பையன் மேலே நிறைய எதிர்பார்ப்பு வச்சு பையனை முன்னிறுத்தணும். படத்துல ஒரு பையன்தான் சூ சூரியோட அக்கா பையனா நடிச்சிருக்காப்புல. ஒரு ஆறு ஏழு அஞ்சு வயசு இருக்கும்.
அந்த பையனா அவங்க மேல சூர்யாவை விட முக்கியத்துவம் கொடுத்துருக்காப்புல, ராஜ்கிரனை விட முக்கியத்துவம் கொடுத்துருக்காப்புல. இங்கதான் டைரக்டர் நிறைய சீன்ஸையும் கொஞ்சம் பழமையிலேருந்து புதுசுக்கு மாற்ற தவறி கோட்டை விட்டுருக்கிறார். அதனால சில இடங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் சூரியோட நடிப்பு, ராஜ்கிரனோட நடிப்பு, சூரியெல்லாம் உயிரை கொடுத்து நடிச்சிருக்கிறாருங்க. சூரியோட நடிப்பு அதாவது இன்பாங்கிற கேரக்டராகவே வாழ்ந்திருக்கிறாரு. அக்கா மேல அப்படி ஒரு பாசம். ராஜ்கிரண் ஆஹ் சிங்கராயராகவே வந்திருக்காரு. அது மாதிரி ஐஸ்வர்யா லட்சுமி ரேகாவா வாழ முற்பட்டிருக்காங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பொன்னியின் செல்வன்லாம் அப்படி ஒரு பொண்ணை காட்டிட்டு இல்லை சூரியக்கு ஜோடினா அப்படின்னு நீங்க நான் சொல்லலைங்க. உண்மையாவே ஒரு டாக்டர் மனைவி இப்படி ஒரு கிராமத்துல கட்டிப்பாளா, அவர் என்னதான் படிச்சிருந்தாலும் அப்படின்னு தோணுச்சு. அது மாதிரி சுவாசிகா, அவங்க தான் வந்து கிரிஜாங்கிற கேரக்டர்ல சுவாசிகா பிரமாதமா நம்ம லப்பர் பந்து படத்துல அட்டகத்தி தினேஷோட ஒய்ஃபா நடிச்சாங்க, நடிச்சிருக்காங்க. இதுல பாபா பாஸ்கரோட ஒய்ஃபா வராங்க, நல்லா நடிச்சிருக்காங்க. மாஸ்டர் பிரகித் சிவன் அவர் தான் அந்த லட்டுங்கிற டெபியூ கேரக்டர். பாருங்க, ஒவ்வொரு பில்டப் கொடுத்துருக்காங்க. நிலன்கிற கேரக்டர்ல வர்றாரு. பாலசரவணன், பாலாசர இந்த குழந்தைக்கு உள்ள சீனெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு பாலசரவணன் சீனு இன்னும் கொஞ்சம் பண்ணியிருந்தா நமக்கு இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். பூங்காவனங்கிற ஒரு கிராமத்தான் சூரியோட நண்பரா ஜெயபிரகாஷ் அவர் தாங்க டாக்டர் அப்பாவா பொருத்தமா இருக்காரு. விஜய் சந்திரசேகர் ராஜகிரனோட மனைவியா உருக்கமான ஒரு காட்சியில வெளுத்து கட்டியிருக்கிறாங்க. கீதா கைலாசம் அம்மாவா எப்போதும் போல அழ அழகான அம்மாக்கள் நம்ம நிறைய தமிழ் சினிமா பார்த்துருக்கோம். இவங்க அழுகுற அம்மாவா சீனுக்கு சீன் அழ வைக்கிற அம்மாவா வராங்க, கரெக்டாக பண்ணியிருக்காங்க. சாயா தேவி ஹீரோட எக்ஸ்ல வரா. நிகிலா சங்கர் அவங்களும் அகிலாங்கிற ஒரு கேரக்டர்ல இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஃபோக்கஸ் மொத்தமும் அந்த லட்டுங்கிற அந்த குழந்தை பையனை பத்திய ஒரு நோக்கமாவே இருக்கிறனால ஒரு சில இடங்கள்ல சலிப்பை ஏற்படுத்துது இந்த படம். அதை சொல்லிதான் ஆகணும். இந்த படத்தை written and directed by Prashanth Pandiraj sir. உங்க டைரக்டரோட குருநாதர்கிட்ட சில சீன்ஸை உருவுனீங்க, கொஞ்சம் படத்துல இந்த அந்த சீன் அப்படி வைக்கலாமான்னு ஒரு ஐடியாவையும் கேட்டிருக்கலாமே ஜி அப்படின்னு தோணுச்சு. சூரியோட கதை, சூரியோட ஸ்டோரி அது நல்லா தான் இருக்குது. இந்த படத்துக்கு தினேஷ் புருஷோத்தமன் அவரோட ஒளிப்பதிவும் பக்கா. அசீம் அப்துல் வஹாப் அவரோட மியூசிக்கும் பக்கா. நமக்கு எங்கெல்லாம் போர் அடிக்குதோ அதெல்லாம் இந்த ரெண்டும் தான் ஈடுகட்டுது. அது மாதிரி கணேஷ் சிவாவோட எடிட்டிங் அவர் இன்னும் கொஞ்சம் சில இடங்களை வெட்டி தூக்கி இருக்கலாம். ஆர்ட் டைரக்டர் ஜி துரைராஜ் அவரோட ஒர்க்கும் ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை. ஸ்டன் மகேஷ் மேத்யூ எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பாபா பாஸ்கர் இதுல அக்காவுக்கு புருஷனா, அதாவது சுவாசிகாவுக்கு புருஷனாகவும் இந்த பையனுக்கு அப்பாவாகவும் நடிச்சிருக்கிறது இல்லாமல் இந்த படத்துக்கு டான்ஸ் மாஸ்டரும் அவர் தான். இந்த குக்கு குத்து கோமாலாம் அவர் நல்லாவே பண்ணியிருக்கிறாரு. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க, அந்த பையன் உட்பட. ஆனால் அவங்க அப்பா டைரக்டரா சன் தன் கடமையில சில இடங்கள்ல கோட்டை விட்டுருக்கிறார். அதையும் கரெக்ட் பண்ணியிருந்தா காட்சிப்படுத்தல் இன்னும் வேற லெவல் பட லெவல்ல ரசிகர்களில் சந்தோஷப்படுத்தியிருக்கும். அது இல்லை, அதுதான் குறை. மொத்தத்துல இந்த maaman இப்பெல்லாம் எங்கெங்க இப்படி ஒரு தாய் maaman இருக்கிறாங்க அப்படின்னு கேட்க வைக்க வேண்டிய படம். ஆனா இப்பெல்லாம் சீரியல்ல மட்டும் இப்படிப்பட்ட மாமனை பார்க்கலான்னு யோசிக்க வைக்கிறது. இந்த படத்துக்கு பலமா பலவீனமா நீங்களே யோசிச்சுக்கோங்க. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் நான் பத்துக்கு ஐந்து புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.